மாசாக தயாராகி வரும் rajiniயின் vettaiyan பட கதை என்ன தெரியுமா? வெளிவந்த தகவல். ஜெயிலர் படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் rajinikanth நடித்து வரும் திரைப்படம் தான் vettaiyan. rajinikanth amitabh bachchan கூட்டணியில் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகியுள்ள இந்த படத்தில் ரித்திகா சிங், manju warrior, ஃபகது ஃபாசில் என பல முக்கியமான பிரபலங்கள் நடிச்சிருக்கிறாங்க. t.j. gnanavel இயக்கியிருக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் நடந்து வருகிறது. ஜெய்பீம் படத்திற்கு பிறகு ஞானவேல் இயக்கும் படம் என்பதால் vettaiyan படம் மீது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. வரும் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் என கூறப்பட்டுள்ளது. போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்க vettaiyan படத்தின் கதை இதுதான் என ஒரு கதை வலம் வருகிறது. என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக வலம் வரும் rajinikanth பல பேரை என்கவுண்டரில் போட்டு தள்ளுகிறார். அதை பெருமையாகவும் நினைக்கிறார். பணியிலிருந்து ஓய்வுக்கு பிறகு அவர் சுட்டுக் கொன்ற குடும்பம் பற்றி அறிய அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த நிகழ்வில் அவர் மனதில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதனால் நான் சுட்டுக் கொன்ற எல்லா குடும்பத்தையும் பார்க்க வேண்டும். என்கவுண்டருக்கு முன்னால் அவங்க குடும்பம் எப்படி இருந்துச்சு, என்கவுண்டருக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் அந்த குடும்பத்துல மாறி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒவ்வொரு வீட்டுக்குமே rajinikanth போறாரு. இதனால அவர் மனமும் மாறுது. அதற்கு பிறகு என்கவுண்டர் எனப்படும் அதிகாரப்பூர்வமான கொலைக்கு எதிராக பேச தொடங்குறாரு rajinikanth. இதுவே vettaiyan படத்தின் கதை என்ற தகவல் உலா வருகிறது. இது உண்மையா பொய்யாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யார் யாரெல்லாம் vettaiyan படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வர அக்டோபர் பத்தாம் தேதி தியேட்டர்ல பார்க்கறதுக்காக நானும் வெயிட்டிங்ல இருக்கேன். நீங்களும் வெயிட்டிங்ல இருக்கீங்களா இல்லையாங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.